சம் கவிதைகள் சொல்லலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் வந்தேன். ஸோ கவிதை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனோட கற்பனை ப்ளஸ் உணர்ச்சி, இது ரெண்டையும் சேர்த்து தெரிவிக்கிறது தான் கவிதை. ஸோ நான் என்னோடய ஃப்ரீ டயத்தில் எல்லாத்துலேயும் கவிதை நிறையா எழுதுவேன். ஸோ இன்றைக்கி சொல்ல போகிற டாபிக் வந்து சம்வாட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா இந்த டாபிக் வந்து நம்ம ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கட்டத்தில் கடந்து வந்திருப்போம். அதுதான் ஒரு தலை காதல். அதாவது காதல் அப்படிங்கிறது ஒரு ஆண் பெண்ணுக்கு மட்டும் கிடையாது, நம்ம அம்மாவாக இருக்கட்டும் அப்பாவாக இருக்கட்டும் எல்லாருமே நமக்கு அன்பு வைக்கிறோம். ஸோ அந்த அன்போட இன்னொரு வடிவம் தான் காதல். ஸோ அந்த காதலில் வந்து ஒரு தலை காதல் அப்படிங்கிறது இந்த இளம் வாலிபர் வாலிபர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு சர்டன் ஏஜில் வரக்கூடிய சர்டன் ஃபீலிங். ஸோ அந்த ஃபீலிங்ஸில் நிறையா சுச்சுவேஷன்ஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அந்த சுச்சுவேஷன்ஸில் ஒரு அஞ்சு சுச்சுவேஷனுக்கு மட்டும் நான் கவிதை சொல்கிறேன். ஸோ முதலாவது என்னென்னா, இப்போ ஒரு பெண் ஒரு பெண்ணை பார்த்து நமக்கு ஒரு தலையாக காதல் வருது அப்படின்னா அந்த பெண்ணை பார்க்காம இருக்கும்போது அவங்களோட நினைவுகள் வந்து நம்மளை வந்து ரொம்ப ஒரு வா வாட்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு கவிதை. துளிகளும் நித்தமாய் விழ என் உள்ளம் சற்றென்று எழ, உன் எண்ணமோ என்னுள் பல, அதில் என் பார்வை கூறுவது சில. ஸோ இது ஒரு சுச்சுவேஷன். ஸோ ரெண்டாவது சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, அதே பெண் வந்து நம்மள்கிட்ட நான் உனக்கு என்ன அப்படின்னு ஒரு இது கேட்டாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம ஒரு கவிதையை வெளிப்படுத்துவோம். ஸோ அதுக்கு என்னென்னா, காலையில் திறக்கும் கண்ணின் விழி, மாலையில் மறையும் கதிரின் ஒளி, உள்ளத்திலோ காதலின் இனிய வழி, நீயோ இச்சிற்பியின் கூரிய ஒளி. ஸோ இது வந்து ஒரு சுச்சுவேஷன். இப்போ இன்னொரு சுச்சுவேஷன், இப்போ நம்ம அதே பெண்ணை அவங்களுக்கே தெரியாமல் மறைமுகமாக இருந்து பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சுச்சுவேஷன். உன்னை பார்ப்பது கண்ணின் திட்டமா, உன்னை பார்ப்பது கண்ணின் திட்டமா, உன் குரல் கேட்பது காதின் அர்த்தமா, பூவின் வாசம் மூக்கின் சொர்க்கமா, உன் கூறாமல் இருப்பதோ என் குரலின் குற்றமா. இதே இது அந்த பெண்ணும் நம்மளும் சடனாக மீட் பண்ணிக்கும் போது அந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு கவிதை. இதய துடிப்போ நொடிகளில் துடிக்க, உன் பார்வை என் மீது நிமிடத்தில் பட, உன்னுடன் இருக்கும் மணித்துளிகளில் பேச, உன்னிடத்து கூறாத நாட்களில் நகராமல், உன் நினைவு அழியாத வருடங்களில் வாழ வரமொன்று வேண்டும் விண்மதியில். ஸோ இதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக நம்மளோட விருப்பத்தை அவங்கள்ட்ட தெரிவிக்கும் போது அதுக்கு ஒரு சுச்சுவேஷன் கவிதை. உன்னிடத்து கூறும் நாளோ நெருங்க, என் உள்ளம் கார்கால பனியில் நடுங்க, ஏற்றால் ஏற்கும் என் இனிய மனம், மறுத்தால் காக்கும் என் இருக்கரம், என் கடிகாரம் காக்கிறது உன் ஒற்றை நொடி சொல்லுக்காக. Thank you.